இன்றைய வசனத்தை நாம் பார்ப்போம். கர்த்தருடைய வார்த்தையை நாம் கேட்பதற்கு முன் இக்காணொளி உங்களுக்கு பிடித்தால் நீங்கள் செய்ய வேண்டியது லைக், கருத்து சொல்ல விருப்பம் இருந்தால் நீங்கள் செய்ய வேண்டியது கமெண்ட் பண்ணுங்க. இந்த வசனம் உங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் பண்ணுங்க. இயேசு கிறிஸ்துவின் ஐக்கியம் வேண்டும் என்றால் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. நன்றி. சுவிசேஷம் சொல்ல வேண்டும் என்றால் சப்போர்ட் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். இன்றைக்கான வேத வசனத்தை நாம் பார்ப்போம். நீதிமொழிகள் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்திலே, நிச்சயமாக முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது என்று கர்த்தருடைய வார்த்தை உரைக்கிறது. நிச்சயமாக முடிவு உண்டு. வாழ்க்கையிலே, என் வாழ்க்கையிலே ஏதாவது ஒரு மாற்றம் கிடைக்காதா? என் வாழ்க்கையிலே ஒரு முடிவு உண்டாகாதா? என் வாழ்க்கையில் ஒரு அற்புதம் நடக்காதா என்று நாம் வாஞ்சித்து கொண்டு இருக்கிற வேளையிலே கர்த்தர் சொல்லுகிறார், உன் நம்பிக்கை வீண் போகாது. சகோதரனே, நீ எந்த காரியத்தை குறித்து நம்பிக்கையோடு ஜீவித்து கொண்டிருக்கிறாயோ, எந்த காரியத்தை குறித்து உன் வாழ்க்கையிலே சந்தேகத்தை உருவாக்காதபடி நம்பிக்கையே தன் வாழ்க்கை என்று சொல்லி நீ ஏங்கிக் கொண்டிருக்கின்றாயோ, அந்த நம்பிக்கை வீண் போகாது என்று கர்த்தர் சொல்கிறார். நிச்சயமாகவே முடிவுண்டு. நீ வாழ்க்கையில் எதை இழந்தாயோ அந்த இழப்பை கர்த்தர் இரட்டிப்பாய் மாற்றுவதற்கு அந்த காலத்தின் கட்டாயத்தின்படியே கர்த்தர் சொல்லுகிறார், நிச்சயமாக முடிவுண்டு, உன் வாழ்க்கையிலே நீ ஜெயம் பெறுவாய், வெற்றி அடைவாய் என்று கர்த்தர் சொல்லுகிறார். சாலமோனுடைய திட்டத்திலே கர்த்தர் கொடுக்கப்பட்ட வார்த்தையின்படியே சாலமோன் தேவாலயத்தை கட்டி முடிப்பதற்குள் கர்த்தர் பெரிய காரியங்களை கர்த்தர் செய்தார். இந்த சாலமோனுக்கு கே கேட்கப்பட்ட காரியம் ஞானத்தை சாலமோன் விரும்பினான். ஞானத்தை பெறுவதற்கு கர்த்தரிடத்திலே தயவு பெற்றான். அதுபோல இன்றைக்கு நாமும் கர்த்தரிடத்திலே தயவு பெற வேண்டும் என்று சொன்னால் கர்த்தர் மேல் நம்பிக்கை ஒரு நாளும் குறைந்து போகாதபடி, நம்முடைய நம்பிக்கை ஒரு நாளும் விலகி போகாதபடி முழுமையாய் கர்த்தருடைய வார்த்தையிலே உறுதியாய் தரித்திருப்போம். இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், சகோதரனே சகோதரியே, நிச்சயமாக உன் வாழ்க்கையில் ஒரு முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். வாழ்க்கையிலே நீங்கள் கடனோடு இருப்பீர்களானால், துக்கத்தோடு இருப்பீர்களானால், வாழ்க்கையிலே வெறுமையும் வறட்சியின் பாதையை நம் வாழ்க்கை பயணம் தொடர்கிறதே என்று சொல்லி நீங்கள் கலங்கி நிற்பீர்களானால், நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு முடிவு உண்டாகும். முடிவுக்கு கர்த்தர் உங்களை எல்லாவற்றிலும் உயர்த்தி பாதுகாத்துக் கொள்வாராக. ஆமென்.